கூட்டல லட்சுமணன் லட்சுமணன் தகப்பனார் பேர் எஸ் எல் முப்புடாதி. நன்றி. அதனைத் தொடர்ந்து நமது நகர்மன்ற நடுநிலைப்பள்ளி வடக்கு கிழக்கு அந்த பள்ளியை சார்ந்த மாணவ மாணவியர்களுக்கு பரிசு வழங்கப்படுகிறது. பாவண்ணா கமலாதேவி, தகப்பனார் பேர் பாலசுப்ரமணியன். பானா பிரேமலதா, தகப்பனார் பேர் பட்டமுத்து. ராவண்ணா கௌரி, தகப்பனார் பேர் ராமகிருஷ்ணன். ஆவண்ணா அன்னபூரணி, தகப்பனார் பேர் ஆறுமுகம். ஜீனா அபிநயா, தகப்பனார் பேர் திருமலைக்குமார். மூனா சுப்புலட்சுமி, தகப்பனார் பேர் முருகன். ராவண்ணா முத்துமாரி, தகப்பனார் பேர் ராமலிங்கம். மாவண்ணா ஆர்த்தி மாரி, தகப்பனார் பேர் மாரியப்பன். மூனா முத்துமாரி, தகப்பனார் பேர் முருகன். பத்தாம் வகுப்பை சார்ந்த நூற்றுக்கு நூறு மதிப்பெண் பெற்ற ஜி உமாமகேஸ்வரி, தகப்பனார் பேர் பி கோமதி நாயகம். ஜி உமா மகேஸ்வரி பத்தாம் வகுப்பில் சமூக அறிவியலில் நூற்றுக்கு நூறு மதிப்பெண் பெற்றுள்ளார். பத்தாம் வகுப்பில் நூற்றுக்கு நூறு மதிப்பெண் பெற்ற ஜி உமா மகேஸ்வரி, தகப்பனார் பேர் பி கோமநாயகம் அன்னாருக்கு நமது செங்குந்தர் எழுச்சி பேரவையினுடைய கௌரவ தலைவர் திரு என் சுப்பிரமணியன் அவர்கள் அந்த பரிசினை வழங்க வேண்டுகின்றோம். நன்றி. இந்த ஒரு அருமையான நிகழ்வுக்கு வருகை தந்து சிறப்பித்த அத்துணை நல்லுள்ளங்களுக்கும் இந்த நிகழ்வை மிக அருமையாக ஏற்பாடு செய்து பரிசுகளும் பாராட்டு பத்திரங்களும் குழந்தைகளுக்கு பேக்குகளும் வழங்கி சிறப்பித்த திரு பி ஜி பி ராமநாதன் அவர்களுக்கு சால்வை அணிவித்து கௌரவம் செய்யப்படுகிறது. முதலாவதாக எழுச்சி பேரவை செங்குந்தர் எழுச்சி பேரவையின் சார்பாக
திரு திரு ராமசுப்பு செங்குந்தர் அபிவிருத்தி சங்கத்தின் தலைவர் அவர்களுக்கு எழுச்சி பேரின் சார்பாக சால்வை அளிக்கப்படுகிறது. கொஞ்சம் எல்லாரும் சீக்கிரமா வந்து. அடுத்தபடியாக சாரதிராம் அறக்கட்டளை நிறுவனர் பிஜிபி ராமநாதன் அவர்களுக்கு எழுச்சி பேரின் சார்பாக சால்வை அளிக்கப்படுகிறது. அடுத்தபடியாக எழுச்சி பேரவையின் கௌரவ தலைவர் என் சுப்பிரமணியன் அவர்களுக்கு சால்வை அளிக்கப்படுகிறது. அடுத்தபடியாக எழுச்சி பேரவையின் தலைவர் எம் லட்சுமி நாராயணன் அவர்களுக்கு சால்வை அளிக்கப்படுகிறது.
அடுத்தபடியாக எழுச்சி பேரவையின் செயலாளர் பழனிக்குமார் அவர்களுக்கு சால்வை அணிவிக்கப்படுகிறது. அடுத்தபடியாக ஓ தொள்ளாயிரத்தி ஒன்பது கூட்டுறவு இயக்குனர் எஸ் மாரிமுத்து அவர்கள் சாரதிராம் அறக்கட்டளை நிறுவனர் பிஜிபி ராமநாதன் அவர்களுக்கு சால்வை அணிவிக்கிறார்கள். அடுத்தபடியாக ஓ தொள்ளாயிரத்தி இருபத்தி ஒன்பது கூட்டுறவு இயக்குனர் மாரிமுத்து அவர்கள் கௌரவ தலைவர் என் சுப்பிரமணியன் அவர்களுக்கு சால்வை அணிவிக்கிறார்கள். அடுத்தபடியாக எழுச்சி பிரிவின் தலைவர் எம் லட்சுமி நாராயணன் அவர்களுக்கு இயக்குனர் மாரிமுத்து அவர்கள் சால்வை அணிவிக்கிறார்கள். அடுத்தபடியாக எழுச்சி பிரிவின் செயலாளர் பழனிக்குமார் அவர்களுக்கு சால்வை அணிவிக்கப்படுகிறது. அடுத்தபடியாக பிஜிபி ராமநாதன் அவர்களுக்கு செயற்குழு உறுப்பினர் முருகன் அவர்கள் சால்வை அணிவிக்கிறார்கள். அடுத்தபடியாக கே எஸ் பி ஆர்ம அவர்கள் சாரதிராம் அவர்களுக்கு பொன்னாடை அணிவிக்கிறார்கள். சொக்கலிங்கம் அவர்கள் பொன்னாடை அணித்து கௌரவிக்கிறார்கள். வாழைக்கா முருகன் அவர்கள் சால்வை அணித்து கௌரவிக்கிறார்கள் சாரதிராமன் அவர்களுக்கு. எஸ் பி என் பழனிசாமி அவர்களுக்கு சால்வை அணித்து கௌரவிக்கப்படுகிறது. அடுத்தபடியாக தம்பி சுந்தர் அவர்கள் பிஜிபி ராமநாதன் அவர்கள் பொன்னாடை எடுத்து கௌரவிக்கிறார்கள். அடுத்தபடியாக சாரதிராம் இறக்குப்பந்து கழகத்தின் தலைவர் ஏ எஸ் பட்டமுத்து அவர்கள் பி எல் ஜே லட்சுமணன் அவர்களுக்கு பொன்னாடை எடுத்து கௌரவிக்கிறார்கள். சாரதிராம் இறக்குப்பந்து கழகத்தின் சார்பாக எங்களுக்கு விளையாடுவதற்கு இடம் நல்கி சிறப்பித்தமைக்காக அவர்களுக்கு சிறப்பு பொன்னாடை வழங்கப்படுகிறது. அடுத்தபடியாக சாரதிராம் இறக்கு பழத்திலிருந்து அன்பு சகோதரர் சங்கர் அவர்கள் பொன்னாடை அணித்து கௌரவிக்கிறார்கள். அடுத்தபடியாக தம்பி பிச்சையா அவர்கள் அவருடைய அன்பு மாமா அவர்களுக்கு பொன்னாடை அணித்து கௌரவிக்கிறார்கள்.
அடுத்தபடியாக எம் லட்சுமி நாராயணன் அவர்களுக்கு செங்குந்தர் எழுச்சி பேரவை செயற்குழு உறுப்பினர் முருகன் அவர்கள் சார்பை அளித்து கௌரவிக்கிறார்கள்.
சாரதிராம் அறக்கட்டளை நிறுவனர் திரு PGP.ராமநாதன் அவர்களுக்கு செங்குந்தர் எழுச்சி பேரவையுடைய செயலாளர் திரு எஸ் பழனிக்குமார் சால்வை அணிவித்து கௌரவிக்கிறார்கள். நன்றி. இந்த நிகழ்வு இதோடு நிறைவு பெறுகிறது. அடுத்ததாக நீங்கள் ஆவலோடு எதிர்பார்த்துக் கொண்டிருக்கின்ற இன்னிசை மலை தொடங்க உள்ளது. இந்த விழாவிற்கு வருகை தந்து சிறப்பித்த திரு எஸ் பி என் பழனிசாமி அவர்களுக்கு நன்றியை தெரிவித்துக் கொள்கிறோம். திரு ச ராமசுப்பு அவர்கள், திரு என் கே சி சுப்பிரமணியன், திரு ஏ முத்துசங்கர் நாராயணன், திரு பி எல் ஜே லட்சுமணன் அவர்களுக்கு எங்களது செங்குந்தர் எழுச்சி பேரவை சார்பாகவும் சாரதிராம் அறக்கட்டளை சார்பாகவும் நன்றியை தெரிவித்துக் கொண்டு இந்த நிகழ்வுக்கு வருகை தந்து சிறப்பித்த அத்துணை நல்ல உள்ளங்களுக்கும் எங்களது செங்குந்தர் எழுச்சி பேரவையின் சார்பாகவும் சாரதிராம் அறக்கட்டளை சார்பாகவும் மிக்க நன்றியை தெரிவித்துக் கொண்டு இந்த நிகழ்வை அழகுபடுத்திய அத்துணை நல்ல
அடுத்தபடியாக எம் செல்வமாரி, தகப்பனார் பெயர் முருகன், மாதாங்கோயில் திரு. அந்த குழந்தைக்கும் கல்வி உதவித்தொகை வழங்கப்படுகிறது. நன்றி. அடுத்தபடியாக நாம் எல்லோரும் ஆவலுடன் எதிர்பார்த்துக் கொண்டிருக்கும்.
மாணவ மாணவியர்களுக்கும் அவர்களை சார்ந்த பெற்றோர்களுக்கும் எங்களது செங்குந்தர் எழுச்சி பேரவை சார்ந்த அத்துணை உறுப்பினர்களுக்கும் நன்றி, நன்றி, நன்றி.
ஆமா, நீங்க என்ன கேங்ஸ்டரா நீங்க?
யாரா அந்த கபாலி? வர சொல்றா அவன.
<laughs> தமிழ் படங்களை இங்க மரல் வச்சுக்கிட்டு மீசை முறுக்கிக்கிட்டு லுங்கி கட்டிக்கிட்டு நம்பியாரு ஏ கபாலி அப்படின்னு சொன்ன உடனே குனிஞ்சி சொல்லுங்க எஜுமா அப்படி வந்து நிப்பானே, அந்த மாதிரி கபாலி நினைச்சியாடா? கபாலிடா. மகிழ்ச்சி.